நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. என் சப்ஸ்கிரைபர்ஸில் இருக்க என் சகோதரர்கள் உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி பிரதர்ஸ் டே விஷை போட்டுட்டு இன்னைக்கு வீடியோ ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுறது இது உங்கள் டேனி. இந்த வீக் உங்கள் டேனி ஒரு புது கிராமத்துக்கு விசிட் பண்ணான். அங்கே என்னென்ன டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் இருக்குது, என்னென்னலாம் அவன் பார்த்தான், என்ன மாதிரி புது அனுபவம்லாம் அவனுக்கு அங்கே போகும்போது கிடைச்சிச்சுங்கிறத ஒரு விலாகாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னோட ஸ்டைலில் சொல்ல போகிறேன். வழக்கம் போல் நம்மளாம் ஒன்றா சேர்ந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி கேட்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சீக்கிரம் நம்ம டீமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப்ங்கிற இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி செம்ம மஜாவாக இருப்போம், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sivaganga பக்கத்தில் Nattarasankottai அப்படிங்கிற கிராமத்தை தான் புது கிராமத்துக்கு நான் விசிட் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். இது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமான கிராமம் இல்லை, வரலாற்று சிறப்பு மிக்க கிராமம். ஏன்னா உங்கள் டேனி பிறந்த ஊர் இதுதான். அந்த செருப்பேடு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது இங்கே எனக்கு கேட்குது, அதனாலலாம் இல்லை. ஹிஸ்டாரிக்கலி உண்மையிலே இந்த கிராமம் இம்பார்ட்டண்டான கிராமம் தான். Nattarasankottai அப்படின்னோடனே எல்லாருக்கும் ஜென்ரலாக விசிட் பண்ணவங்க விசிட் பண்ணாதவங்கன்னு ஞாபகம் வருது இந்த கண்ணுடை நாயகி அம்மன் கோயில் தான். இந்த நவீன காலத்துலேயும் தொன்மையான அந்த பாரம்பரியம் மாறாமல் இந்த கோயில் இருக்கிறது தான் இந்த கோயிலோட சிறப்பு. பழமையான சிற்பக்கலை, பக்கத்துலேயே ரம்மியமான தெப்பக்குளம், இப்படி கோயிலுக்குள்ளே போனாலே நமக்கு அமைதியை கொடுக்குற ஒரு ஃபீல் தான். ஒவ்வொரு வருஷமும் வைகாசி மாதம் இங்கே நடக்கிற கோயில் திருவிழா செம்ம ஃபேமஸ்ஸு. எனக்கு இந்த கோயிலை பார்த்த சந்தோஷத்தை விட பக்கத்தில் இருந்த தெப்பக்குளம், அதில் இருக்க ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் அவங்க சொல்லும்போது செம்ம ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம தமிழர்கள்லாம் எப்படி வாழ்ந்துருக்கோம்ல அந்த காலத்தில் அப்படின்னு எப்பயோ நடந்ததுக்கு ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் இப்பையும் பண்டைய தமிழர்கள் ஃபாலோ பண்ண முறையை இன்னமும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்கன்னு இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த தெப்ப குளத்தில் மழை அதிகமாக பெஞ்சு தண்ணி ரொம்பிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கிரவுண்ட் வழியாகவே பக்கத்தில் இருக்க குளங்களுக்கெல்லாம் தண்ணி அதுவாகவே டிஸ்ட்ரிபியூட் ஆகுற மாதிரி ட்ரைனேஜ் சிஸ்டம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. கிராமத்தில் இருக்கவங்களாம் படிக்காத மக்கள், படிப்பறிவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நாமெல்லாம் சிட்டி பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு மழை காலத்தில் வெள்ளத்தில் போட்டில் போயிட்டு இருக்கிறது நம்ம தானே அப்படின்னு தோணுச்சு. வெள்ளம் வராமல் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. தென் பை வாக்காவே கோயிலை சுற்றி இருக்க தெருக்களெல்லாம் பார்த்தோம். இன் ஜென்ரலாகவே காரைக்குடிக்கு இங்கிட்டு வந்துட்டீங்கனாலே செட்டியார் ஊருன்னு தான் சொல்லுவாங்க, செட்டிநாடு பூமின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா செட்டியார்கள் ஜாஸ்தியாக இருப்பாங்க. அவங்களோட இந்த கட்டிடக்கலை உண்மையிலே வியக்க வைக்கிறதா தான் இருந்துச்சு. இந்த ஒவ்வொரு வீடியோக்கள் வீட்டையும் பாருங்களேன், ஒவ்வொன்றும் ஆயிரம் அர்த்தத்தை சொல்கிற மாதிரி இருக்குது. நம்ம சிட்டியில் இருக்க பங்களாலாம் தோற்று போயிடும் போல், அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. இந்த அத்தனை வீட்லையும் காமனாக ஒரு விஷயத்தை பார்க்க முடிஞ்சுது. உள்ள வாசலுக்குள்ள போகிறதுக்கே பழனி படிக்கட்டு மாதிரி இத்தனை படிக்கட்டை தாண்டணும் போலன்னு அவ்வளோ படிக்கட்டு. ஏன் இத்தனை படிக்கட்டு, உங்களுக்குலாம் காலே வலிக்காதா அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க சொன்னது தான் ஒரு ஹிட்டன் ஃபேக்டரை வெளியே கொண்டு வந்துச்சு. ஏன்னா இந்த செட்டியார் பீப்புளெலாம் பண்டைய காலத்தில் பூம்புகார் பக்கத்தில் வணிகர்களாக வாழ்ந்திருக்காங்க. நம்ம கேள்விப்பட்டு போல பூம்புகார்னாலே செழிப்பான ஊர், பல நாட்டு மக்களோட வணிகம் செஞ்சு இந்த செட்டியாருங்கெல்லாம் பயங்கர பணக்காரங்களாக இருந்திருக்காங்க. ஆனால் நமக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி பூம்புகார் இயற்கை சீற்றத்தினால அழிஞ்சிருச்சு. அப்போ ஏற்பட்ட புயல்னாலையும் வெள்ளத்தினாலையும் அவங்க சேர்த்து வச்ச எல்லா சொத்தையும் வெள்ளத்தில் இழக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதனால ஏற்பட்ட பாதிப்புக்காக மிச்சம் இருக்க சொத்தெல்லாம் சேர்த்துட்டு வந்து மழையே இல்லாத ஊருக்கு போகணுன்னாலும் வானம் பார்த்த பூமியான இந்த ராம்நாடு சைடு வந்தாங்க. என்னதான் மழை பெய்யாதனாலும் ஒருவேளை பின்னாடி மழை பெஞ்சாலும் நம்ம வீடெல்லாம் தந்தரையாக இருக்கக்கூடாது, உயரத்தில் தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு சேஃப்டி அப்படிங்கிற அந்த பயத்தோட இம்பேக்ட் தான் இத்தனை படிக்கு காரணமாக. என்னன்னாலும் பிளான் பண்ணி பண்ணணும்ல, உஷாராக இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லை, நம்மளாம் படத்தில் மட்டுமே பார்த்து ரசித்த நடுவில் கேப் இருக்கும், நாலு பக்கமும் ஓடு இருந்து அழகாக இருக்க அந்த முற்றம்னு சொல்கிறது, ரகசிய வழி, சுரங்கப்பாதை, அந்த காலத்திலே நகை காசெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு பூட்டி வைக்கிறதுக்கு ரகசியமான பூட்டு, இப்படி இவங்க வீட்டுக்குள்ளே போகிறதே ஏதோ அரண்மனையை எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரி இருந்தது. இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னென்னா, இதெல்லாம் கட்டி பல நூறு வருஷம் ஆச்சு, ஆனாலும் ஒரு சின்ன கிராக்கை கூட பார்க்க முடியல. அவ்வளோ தரமாக இருக்குது. ஆனால் என்ன வருத்தம் தர விஷயம்னா, இந்த மாதிரி பழைய ரம்மியமான செட்டியார் வீடுங்கள்லாம் இப்போ அவ்வளோவா பார்க்க முடியறதில்ல. இப்போ புதுசாக கட்டுற செட்டியார் வீடுங்கள்லாம் நம்ம சிட்டியில் இருக்க மாதிரி நவீனமயமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. அண்ட் then நான் விசிட் பண்ணது என்னை வாழ வைக்கும் வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு தான். அந்த மக்கள் ஒன்று மண்ணாக பழகுனது, அவங்களுக்கு இருக்க மத நல்லிணக்கமெல்லாம் உள்ளபடியே சம ஆனந்தத்தை கொடுத்துச்சு. இது போக தமிழ் புலவரான கம்பரோட சமாதியும் இங்கே Nattarasankottai யில் தான் இருக்குது. அதை பற்றி நான் ஒரு தனி வீடியோவை போடுறேன். என்னதான் நான் பிறந்த ஊராக இருந்தாலும் நானே பார்க்காத நிறையா புது இடங்களுக்கு போனது, அந்த கிராமத்து மக்களோட யதார்த்தமான வாழ்க்கையை கண்கூடாக பார்த்ததெல்லாம் உள்ளபடியே செம்ம சந்தோஷத்தை கொடுத்துச்சு. நமக்கு பக்கத்துலேயே தான் சந்தோஷம் இருக்குது, ஆனால் நாம் அதை எங்கேயோ இல்லாத இடத்துல தேடிட்டு இருக்கோமோ. தொடர்ந்து பேசுவோம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை நாளைக்கு பார்க்க வரேன். And signing off, it's me உங்கள் Danny. Thank you, love you guys.